அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் அலகு ஐந்தில் காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் ஒன்று, சரியான விடையை தேர்ந்தெடு. பின் வருவனவற்றுள் எது மின் ஆற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றுகிறது? விடை மோட்டார். இரண்டு, கீழ்கண்ட எவற்றில் மின்மாற்றி வேலை செய்கிறது? விடை ஏசியில் மட்டும். மூன்று, மின்னோட்டத்தை ஏசி மின்னியற்றியின் சுருளிலிருந்து வெளி சுற்றுக்கு எடுத்து செல்லும் மின்னியற்றியின் பகுதி. விடை தூரிகைகள். நான்கு, காந்தப்பாய அடர்த்தியின் அலகு. விடை வெபர் வெபர் மீட்டர் ஸ்கொயர். அடுத்து ஐந்து ஐந்து வந்து கோடிட்ட இடங்களை நிரப்ப கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்மளுக்கு காந்தப்புல தூண்டலின் எஸ்ஐ அலகு டேஸ் ஆகும். விடை டெஸ்லா. இரண்டு, உயர் மாறுதிசை மின்னோட்டத்தை குறைந்த மாறுதிசை மின்னோட்டமாக மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவிகள் இறக்கு மின்மாற்றிகள் ஆகும். மூன்று, மின் மோட்டார் டேஸை மாற்றுகிறது. மின்னாற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றுகிறது. நான்கு, மின்னோட்டத்தை உருவாக்குவதற்கான ஒரு கருவி மின்னியற்றி ஆகும். அடுத்து பொறுத்துக. காந்த பொருள் விடை வந்து இரும்பு. காந்தமல்லாத பொருள் மரம். மின்னோட்டம் மற்றும் காந்தவியல் அயர்ஸ்டெட். மின்காந்த தூண்டல் ஃபாரடே. மின்னியற்றி தூண்டல். இதான் இதற்கான விடை. அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்? சரியா தவறா, தவறு எனில் திருத்துக. ஒன்று பார்க்கலாமா? ஒரு மின்னியற்றி இயந்திர ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுகிறது. விடை சரி. இரண்டு பாருங்க, காந்தப்புல கோடுகள் எப்போதும் ஒன்றையொன்று விலக்குகின்றன, வெட்டி கொள்வதில்லை. இதற்கான விடை என்ன வரும்? சரி. அடுத்து பாருங்க, ஃப்ளெமிங்கின் இடது கை விதி மின்னியற்றி விதி எனவும் அழைக்கப்படுகிறது. இதற்கான விடை தவறு. சரியான விடை என்ன வரும்னா ஃப்ளெமிங்கின் வலது கை விதி மின்னியற்றி விதி எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்து நான்கு, சுருளின் பரப்பை குறைப்பதன் மூலம் மின் மோட்டாரின் சுழற்சி வேகத்தை அதிகரிக்கலாம். விடை வந்து தவறு. இதற்கு சரியான விடை வந்து சுருளின் பரப்பை அதிகரி குறைப்பதன் மூலம்னு இங்கே நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. இதற்கான விடை வந்து அதிகரிப்பதன் மூலம். சரியா? அதிகரிப்பதன் மூலம் தான் சரியான விடை. சுருளின் பரப்பை அதிகரிப்பதன் மூலம் மின் மோட்டாரின் சுழற்சி வேகத்தை அதிகரிக்கலாம். அடுத்து ஒரு மின்மாற்றி நேர்திசை மின்னோட்டத்தை மாற்றுகிறது. விடை வந்து தவறு. சரியான விடை என்ன வரும்? ஒரு மின்மாற்றி மாறு திசை மின்னோட்டத்தை மாற்றுகிறது. அடுத்து ஆறு பாருங்க, ஒரு இறக்கு மின்மாற்றியில் முதன்மை சுற்றில் உள்ள சுருள்களின் எண்ணிக்கை துணை சுற்றில் உள்ள சுருள்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக உள்ளது. விடை வந்து என்ன வரும்? சரி. அடுத்து சுருக்கமாக விடையை பார்க்கலாமா? முதல் கேள்வி பாருங்க, ஃப்ளெமிங்கின் இடக்கை விதியை கூறுகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் ஐம்பத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, இப்போ நம்ம பக்க எண் ஐம்பத்தி ஆறு எடுத்துட்டோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளெமிங்கின் இடது கை விதின்னு இருக்கும். சரி, அதுக்கு கீழே நம்மளுக்கு வந்து ஒரு ஆறு வரிகள் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே நம்ம முதல் கேள்விக்கான விடையாக நம்ம எழுதிக்கலாம். இடது கரத்திலிருந்து குறிக்கிறது இது வரையும் எழுதிக்கிங்க. இந்த ஆறு வரிகளும் முதல் கேள்விக்கான விடை. ஓகேவா?
அடுத்து இரண்டாவது கேள்வி பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு? காந்தப்பாய அடர்த்தி வரையறுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் ஐம்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் ஐம்பத்தி மூன்று எடுத்துட்டோம். ஐம்பத்தி மூன்றுல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே காந்தப்பாயம்னு இருக்கும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நான்கு வரிகளும் இரண்டாவது கேள்வியான கேள்விக்கான விடையை நம்ம எழுதிக்கலாம். காந்த விசை கோடுகளுக்குலேருந்து அழைக்கப்படும் வரலும் எழுதிக்கிங்க. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? மின் மோட்டாரின் முக்கிய பகுதிகளை பட்டியலிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் ஐம்பத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாமா? இங்கே பாருங்க, பக்க எண் ஐம்பத்தி எட்டு. ஐம்பத்தி எட்டுல பார்த்தோம் அப்படின்னா எங்க இருக்கு பகுதிகள் வந்து மின் மோட்டாரின் தத்துவம்னு இருக்கும். அதுல தான் இங்க இருக்கு. இந்த பகுதிகள் என்னென்ன பகுதிகள் இருக்கு மின் மோட்டார்ல? நிலைக்காந்தம், கார்பன் தூரிகை, திசை மாற்றி, இந்த மூன்று எழுதிட்டு அடுத்து நான்காவதா கம்பிச்சுருள், இதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. மூன்றாவது கேள்விக்கான விடை என்ன விடை? நிலைக்காந்தம், கார்பன் தூரிகை, திசை மாற்றி மற்றும் கம்பிச்சுருள். ஓகேவா? இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, ஏசி மின்னியற்றியின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் அறுபதுலேயே இருக்கு, பார்க்கலாமா? இங்கே பாருங்க, பக்க எண் அறுபது எடுத்துட்டோம். அந்த பக்க எண் அறுபதுல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏசி மின்னியற்றின்னு இருக்கும். இதில் நம்ம வந்து இரண்டு படங்கள் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து முதல் படம், இந்த படத்தை மட்டும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஓகே, நான்காவது கேள்விக்கான படம் எப்படி வரையணும்னு பாருங்கள். இதில் என்னென்ன இருக்குது பாகங்களையும் நீங்கள் குறிக்கணும். முதல்ல என் நார்த்து சவுத் எஸ் இந்த ரெண்டு கட்டம் வரைஞ்சிட்டு முதல்ல வந்து சென்டரில் இருக்கிறத வரைஞ்சிக்கிட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல சென்டரில் ஏபிசிடி இந்த கட்டம் வரைஞ்சிட்டு கீழே S one S two mark பண்ணிக்கோங்க. இது நழுவு வளையங்கள். ஓகேவா? எஸ் ஒன் எஸ் டூ வந்து நழுவு வளையங்கள். இங்கே மின்னோட்டம் நீங்கள் வரைஞ்சிக்கணும். இங்கே தூரிகைகள், இது வந்து என்னது? தூரிகைகள். ஓகேவா? இடையில இருக்க தூரிகைகள். இது வந்து பி ஒன் பி டூ வந்து மின்னோட்டம். இந்த மின்னோட்டத்தை வரைஞ்சிக்கோங்க. பி ஒன் பி டூன்னு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே அடுத்து என்எஸ்ன்னு இந்த கட்டத்தை வரைஞ்சிக்கலாம். மொத்தம் மூன்று பாக்ஸ் இந்த மாதிரி போட்டுவிட்டு கீழே அதை அப்படியே வரைஞ்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஓகே, இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, டிசியை விட ஏசியின் சிறப்பியல்புகளை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன். ஏசி மின்னோட்டம் டிசி மின்னோட்டத்தை விட மலிவானது. ஏசி மின்னோட்டத்தை எளிதில் டிசி மின்னோட்டமாக மாற்ற முடியும். ஏற்று மின்மாற்றி மற்றும் இறக்கு மின்மாற்றிகளை ஏசியுடன் மட்டுமே இணைக்க முடியும். ஏசி மின்சாரத்தை தொலைதூரத்திற்கு கடத்தும் போது மிக குறைந்த மின் இழப்பே ஏற்படுகிறது. எனவே மின்னோட்டம் டிசியை காட்டிலும் பல வழிகளில் சிறந்ததாகும். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, ஆறாவது கேள்வி, ஏற்று மின்மாற்றிற்கும் இறக்கு மின்மாற்றிற்குமான வேறுபாடுகளை தருகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்க எண் அறுபத்தி ஒன்றுல இருக்கு, பார்க்கலாமா?
இங்கே பாருங்க, பக்க எண் அறுபத்தி ஒன்றில் ஏற்று மின்மாற்றின்னு இருக்கும். அது கீழே இருக்கக்கூடிய அந்த பேராகிராஃப் மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஒரு குறைந்த இருக்குது, இங்கே விஎஸ் கிரேட்டர் விபி இது வரல எழுதிக்கிங்க. அடுத்து ஒரு ஏற்று மின்மாற்றியிலேருந்து இங்கே என்எஸ் என்பி இருக்குல்ல, இது வரல எழுதிக்கிங்க. ஓகேவா? ரெண்டு பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். அட்டவணை போட்டு கூட நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து இறக்க மின்மாற்றின்னு போட்டு அட்டவணை போடுறப்ப அப்படியே ஏற்று மின்மாற்றி ஒரு காலத்துலையும் இறக்க மின்மாற்றி இன்னொரு காலத்தில் எழுதிட்டு ஏற்று மின்மாற்றி கீழே இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. இறக்க மின்மாற்றி கீழே இங்கே ரெண்டு பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு உயர் மாறு திசையிலேருந்து விஎஸ்விபி வரணும், அது மாதிரி ஒரு இறக்கு மின்மாற்றியிலேருந்து என்எஸ்என்பி இது வரணும், ரெண்டு பாயிண்ட்டும். இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, ஒரு வானொலி பெட்டியில் அது வீட்டின் முதன்மை சுற்றிலிருந்து மின்சாரம் ஏற்றி இயங்கும் வண்ணம் ஒரு மின்மாற்றி பொருத்தப்பட்டுள்ளது. இது ஏற்று மின்மாற்றியா அல்லது இறக்க மின்மாற்றியான்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. வானொலி பெட்டியில் இறக்க மின்மாற்றி பொருத்தப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட மாறுதிசை மின்னோட்டம் மின்கல அடுக்கின் மின்னோட்டத்தை சமன் செய்கிறது. எனவே வானொலி வீட்டின் முதன்மை சுற்று மற்றும் மின்கல அடுக்கின் மூலம் இயங்குகிறது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். எனவே இது இறக்கு மின்மாற்றி. மின்மாற்றின்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது வந்து இறக்க மின்மாற்றி தான். அடுத்து வந்து ஃபாரடேவின் மின்காந்த தூண்டல் விதிகளை தருகான் இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் ஐம்பத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் ஐம்பத்தி ஒன்பது எடுத்துட்டோம். இதில் பாருங்க, இங்கே இறுதியாக இருக்கு பாருங்க. இதில் எது கீழே அப்படின்னா இங்கே படம் இருக்கும் பாருங்க, கம்பி சுருளை நகர்த்துவதன் மூலம் மின்காந்த தூண்டல். அது கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐந்து வரிகள் இருக்கு. ஒரு ஒரு மூடிய சுற்றுடன், ஓகேவா, இதுல இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. ஒரு மூடிய சுற்றுடன் இணைக்கப்பட்ட காந்த பாயத்தில் ஏற்படும் மாற்றம் காரணமாக தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை உருவாகும் தூ தூண்டப்பட்ட மின்னியக்க விசை உருவாகும் நிகழ்வு மின்காந்த தூண்டல் எனப்படும். ஓகேவா? இந்த ஐந்து வரிகள் எழுதிக்கங்க. ஒரு மூடிய சுற்றுடன் ஆரம்பித்து எனப்படும் வரை எழுதிக்கங்க. எட்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து நம்மளுக்கு விரிவாக்க விடையில மூன்று கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதற்கான விடையை பார்க்கலாம். முதல் கேள்வி பார்த்தோம் அப்படின்னா டிசி மோட்டாரின் தத்துவம், அமைப்பு மற்றும் வேலை செய்யும் விதம் ஆகியவற்றை விளக்கவும் கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் ஐம்பத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாமா? இங்கே பாருங்க, மின் மோட்டார்னு தலைப்பு இருக்கும். அதுக்கு கீழே முதல்ல மூன்று வரிகள் எழுதிக்கிங்க. மின்னாற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றும் கருவி மின் மோட்டார் ஆகும். மின் மோட்டார்னா என்னன்னு எழுதிக்கிங்க. அதுக்கு கீழே அந்த விதி தத்துவம் என்னன்னு எழுதிக்கலாம். ஒரு காந்தப்புலத்தில் வைக்கப்படும் ஒரு கடத்தியில் ஒரு விசையானது செயல்பட்டு அக்கடத்தியை இயங்க செய்கிறது. சரியா? இது வந்து தத்துவம். அடுத்து நம்ம அமைப்பு எழுதணும். அமைப்பு அப்படிங்கிறப்ப இதை எழுதிக்கலாம். ஒரு எளிய கம்பிச்சுருள் வந்து ஒரு காந்தத்தின் இரு துருவங்களுக்கு நடுவே வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து வந்து மின்னோட்டத்தின் திசை பிஐ நோக்கி பிஐ நோக்கி செல்கிறது. ஆனால் கடத்தி பிரிவு சிடியில் மின்னோட்டத்தின் எதிராக இருக்கும், மின்னோட்ட திசை எதிராக இருக்கும். கடத்தி பிரிவு ஏபியிலும் சிடியிலும் மின்னோட்டம் எதிரெதிர் திசைகளிலும் செல்வதால் ஃபிளமிங்கின் இடது கை விதியின்படி அவற்றின் இயக்க திசைகளுக்கு எதிரெதிராக இருக்கும். கம்பி சுருளின் இரு முனைகளின் விசையானது எதிரெதிர் திசைகளில் இருப்பதால் அவை சுழல்கின்றன எழுதிக்கலாம். அடுத்து இந்த படத்தை வரைஞ்சிக்குங்க. சரியா? மின் மோட்டாரின் தத்துவம்னு இருக்கு. இந்த படத்தை அப்படியே வரைஞ்சிக்குங்க. ஓகேவா? வரைஞ்சி இந்த பார்ட்ஸ் எல்லாம் லேபிள் பண்ணி குறிச்சிக்கோங்க. அடுத்து அது கீழே வந்து மின்னோட்டமானது இதுல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே பயன்படுத்தப்படுகிறது வரை எழுதிட்டு, அடுத்து பிளவு வளையத்தில் இதுல இருந்து ஆரம்பிச்சு சுழற்சியை ஏற்படுத்துகிறது வரையில் எழுதிக்கலாம். ஓகேவா? அது முதல் கேள்விக்கான விடை.
இல்லைன்னா இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். முதல்ல மின்னாற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றுற கருவி தான் மின் மோட்டார். சரியா? அடுத்து தத்துவம்னு போட்டுட்டு இந்த மாதிரி மூன்று வரிகளை எழுதிக்கிங்க. அமைப்புன்னு போட்டுட்டு இந்த படத்தை வரைஞ்சிக்குங்க. சரியா? ஏற்கனவே புத்தகத்தில் சொன்னோம்ல அதே படம் தான். அந்த படத்தை அப்படியே வரைஞ்சிட்டு அது கீழே அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எழுதிக்கலாம். இதே பாயிண்ட்ஸ் தான் அங்கேயும் கொடுத்துருக்காங்க, புத்தகத்துலேயும் இருக்கும், நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்து இந்த படம் வரையறனாலும் வரைஞ்சிக்கலாம், தேவைப்பட்டால் வரைஞ்சிக்கலாம். ஏன்னா இது எப்படி செயல்படுது அப்படிங்கிற அமைப்பு, கம்பிச்சுருள், சுழலச்சு, மின்னோட்டம் வெளி எப்படி வருது, மின்னோட்டம் உள்ளே அப்படிங்கிற படம் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை வேணாலும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அடுத்து பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி இப்படியே எழுதிக்கலாம். ஒன் பை ஒன்னாக இருக்குது, பார்த்துக்குங்க. இதே பாயிண்ட்ஸ் தான் புத்தகத்துலேயே இருக்குது. சரியா? ஏற்படுத்துகிறது வரணும். ஓகே. அடுத்து பார்த்தோன்னா மின்மாற்றியின் இரு வகைகளை விளக்கவும் இருக்குது. ரெண்டு வகையில நம்ம விளக்கணும் மின்மாற்றியோட வகைகளை. இது வந்து பக்க எண் அறுபத்தி ஒன்றில் தான் இருக்குது. விடை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, பக்க எண் அறுபத்தி ஒன்றில் நம்ம ஏற்கனவே வேறுபாடுக்கு படிச்சிருக்கோம். நம்ம மின்மாற்றியின் வகைகளுக்கு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே இருக்குது. ஏற்று மின்மாற்றின்னு இருக்கா இல்லையா? இந்த டிஃப்ரென்ஸ் ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? இது மூன்றாவது கேள்விக்கான விடையாகவும் நம்ம அப்படியே பேராகிராஃப் அதில் வந்து அட்டவணை போட்டு எழுத சொன்னேன் வேறுபடுத்துக ஆறாவது கேள்விக்கு. இது வந்து நம்ம அப்படியே எழுதிக்கலாம். சரியா? ஏற்று மின்மாற்றின்னு போட்டு இதில் இருக்க பாயிண்ட்ஸ் அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கிட்டு அடுத்து இறக்க மின்மாற்றின்னு போட்டு இது ஃபுல்லாக எழுதிக்கலாம். ரெண்டுக்கும் ஒரே விடை தான். மூன்றாவது கேள்விக்கும் ஐந்தாவது ரோமனில் இருக்கக்கூடிய ஆறாவது கேள்விக்கும் ஒரே விடை தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏசி மின்னியற்றியின் நேர்த்தியான வரைபடம் வரைகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் அறுபதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்க பக்க எண் அறுபதுல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏசி மின்னியற்றியின் வரைபடம் ரெண்டு படத்தையும் நம்ம வரையலாம். ஏற்கனவே நம்ம ஒரு படம் மட்டும் நம்ம சொன்னோமா நான்காவது கேள்விக்கு. ஆனால் இந்த மூன்றாவது கேள்விக்கு வந்து ரெண்டு படத்தையும் வரைஞ்சிக்கணும். சரியா? அந்த ரெண்டு படத்தை வரைஞ்சிட்டு அந்த பாகம்லாம் குறிச்சிக்கணும். நமக்கு வந்து படம் மட்டும் வரைய சொன்னாங்கன்னா படம் மட்டும் வரைஞ்சி பாகங்கள் குறிச்சிக்கோங்க. பாயிண்ட்ஸ் கேட்டாங்கன்னா கீழே அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக கம்பிச்சுருளில் ஆரம்பித்து கீழே பொன் மாறி கொண்டிருக்கும் இது வரல எழுதிக்கிங்க. ஓகேவா? விளக்கம் கேட்டாங்கன்னா இதையும் சேர்த்து எழுதணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.